அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிரகஸ்பதி, பொன்னன், தேவகுரு இப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய ஒரே சுபகிரகம் நம்முடைய குரு பகவான் மட்டும்தான். இயற்கை சுபர், முழுமையான சுபர். இதனாலேயே இந்த சுபகிரகத்துடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குரு பெயர்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சுபர். குருனாலே நல்லவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். இப்படிப்பட்ட அந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. மேலும் இந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வைஸா மிதுன ராசியை அப்படியே கடக்க முயற்சி பண்ணுவாரு. அதாவது மே பதினான்காம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஜூன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவாரு. ஃபைனலா ஆகஸ்ட் பதிமூணுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் பார்த்தோம்னா தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவாரு. அதன் பிறகு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து நம்முடைய மிதுன ராசியிலேயே வக்ரத்திலேயே டிராவல் பண்ணுவாரு. இப்போதைக்கு பார்த்தோம்னா மே பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு நன்மையான பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப டீடெயிலா கிளியரா தெளிவா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்பராசி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ கிளியரா டீடெயிலா பார்க்கலாம். இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம் avittam. avittam நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாதியா பிரியும். அதாவது ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மகர ராசியிலையும் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் கும்ப ராசியிலையும் வரும். நீங்க மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களா இருந்தீங்கன்னா கும்ப ராசிக்காரர்களா இருப்பீங்க. மேலும் சனியுடைய ராசியில செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் avittam. இப்ப இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மே பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. மேலும் மிதுனத்துல மூன்று விதமான நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல மிருகசீரிடம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம், நம்முடைய நட்சத்திர நாதனுடைய நட்சத்திரம் தான் மிருகசீரிடம். அடுத்து திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம், புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறாரு. பொதுவா குரு சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு வருட காலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு வருடத்துக்கு ஒரு முறை குரு பகவான் டிரான்சிட் ஆவார், இடப்பெயர்ச்சி பண்ணுவார். இந்த டைமிங்ல பார்த்தோம்னா சுமார் ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்ல இந்த மூன்று நட்சத்திரத்திலையும் கடந்து வந்துடுறாரு. அதாவது மே பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரத்தையும் அப்படியே கடந்து வந்துடுறாரு. பிறகு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலையில மிதுன ராசிக்குள்ள வருவாரு. எனவே இந்த பலன்கள்ல நம்ம ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்ல மட்டும்தான் கணக்குல எடுத்திருக்கோம். இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். மேலும் இந்த டைம் பீரியட்ல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ரிலீஃப் ஃபண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சனி பயிற்சி. ஜென்ம சனி விலகி நமக்கு பாத சனி ஆக்டிவேட் ஆகுது. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்தது இன்னொரு விஷயம் மேஜரா பார்த்தோம்னாக்கா ராகு பகவான் நம்முடைய ராசிக்குள்ள என்ட்ராவாரு. ஆனா முதல்ல புரட்டாதி மூன்றாம் பாதத்துல தான் என்ட்ராவாரு. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதனால avittamத்துக்கு மேஜரா எந்த இஷ்யூ இல்ல. ரொம்ப கிளியரான டைம் பீரியட், ரொம்ப சாதகமான டைம் பீரியட் தான் நான் சொல்லுவேன். குரு பெயர்ச்சியுடைய முழுமையான பலன்களை கும்பராசி avittam நட்சத்திரக்காரர்கள் கட்டாயமா அனுபவிக்கலாம். அதற்கான பாகியங்கள் நிச்சயமா அந்த காலகட்டங்கள்ல உண்டு. அதுலயும் குரு பகவான் நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பஞ்சம ஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. இது வந்து குருவுக்கு மிக மிக உகந்த இடமா சொல்லப்படுது. திரிகோண ஸ்தானங்கள்ல குரு பகவான் இருந்தா மிக மிக அற்புதமான பலன்களை கொடுப்பாரு. அதுலயும் சாதகமான நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் செய்றாரு. ராகுவுடைய பாதிப்பும் நமக்கு பெரிய அளவுல இல்ல. சனியுடைய பாதிப்பு ஏழரை சனியாக இருந்தாலும் பாத சனியாக மாறிட்டு அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் அட்வான்டேஜ் தான். அதனால avittam நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக உன்னதமான பலன்களை கட்டாயமா கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. முதலாவதா இந்த காலகட்டங்கள்ல எதன் வகையில நமக்கு சாதக போக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, குரு பகவான் முதல்ல டிரான்சிட் ஆகி நம்முடைய சுய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அதாவது நம்முடைய நட்சத்திராதிபதியுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகஷீடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூணு பத்துக்குரிய ஒரு கிரகமாக செவ்வாய் பகவான் நமக்கு வந்துருவாரு. எனவே நீங்க எடுக்கிற முயற்சிகளை அபாரமான வெற்றி கட்டாயமா இந்த காலகட்டங்கள்ல உண்டு. கடந்த காலகட்டங்கள்ல எந்த விஷயம்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போனுச்சோ அந்த விஷயம்லாம் இப்ப கை கூடி வரும். தடைப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகத்தன்மையோட கைகூடி வரும். அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல நீங்க எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல அற்புதமான வெற்றி, அற்புதமான மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உண்டு. மே மாதத்துக்கு மேல நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல அபாரமான வெற்றியை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். பாத சனியாக இருந்தாலும் பாதிப்புகள் நமக்கு பெரிய அளவுல இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது இளைய சகோதரத்துவத்துடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். இளைய சகோதரத்துவத்தால ஆதாயம் உண்டு. இளைய சகோதரத்துவத்தோட ஏற்பட்ட வருத்தம், கவலை, குழப்பம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். இப்ப ஒரு சாதகத்தன்மையை இந்த காலகட்டங்களை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா தொழில் உத்தியோகத்துல ஒரு நிலையற்ற தன்மையில இருந்தவங்களுக்கு இப்ப நிலையான தன்மை அமையும். தொழில் உத்தியோகத்தில இருந்த குழப்பம், குளறுபடிலாம் நிவர்த்தி ஆகும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு அபாரமான வளர்ச்சி, அபாரமான அபிவிருத்தி அந்த காலகட்டங்களை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு மே மாதத்துக்கு மேல சாலிடா கிடைச்சிரும். அதுக்கான சிம்டம்ஸ் இப்பயே உங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிரும். கடந்த காலகட்டங்கள்ல உத்தியோகத்துக்கே போகாம இருந்தவங்க எல்லாம் இப்ப உத்தியோகத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த உத்தியோகம் உங்களுக்கு சாதகமான உத்தியோகமா மே மாதத்துக்கு மேல மாற ஆரம்பிக்கும். அடுத்து உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்க்கிறீங்கன்னா மே மாதத்துக்கு மேல கட்டாயமா அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு உண்டு. அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படும். அந்த உத்தியோக மாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமா இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாளா நீங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த சேஞ்சிங் மூவ்மெண்ட்டை இப்ப நீங்க பண்ணலாம். மேலும் தொழில் உத்தியோக ரீதியா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். புதுசு புதுசா நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போறது நம்ம முயற்சி பண்ணணும். அடுத்து நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தமான சிந்தனை எழுச்சி பெற்று நிற்கும். நிறைய பேர் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியாலாம் இந்த நேரத்துல நிறைய பேருக்கு வர ஆரம்பிக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்ட் பண்றது ரொம்ப சாதகமான காலகட்டம் தான். அதே சமயத்துல ஏழரை சனி இன்னும் முடியல, பாத சனியா நடந்துகிட்டு இருக்கு. ஜென்மஸ்தானத்தில் ராகுடைய சஞ்சாரம் இருந்தாலும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பெருசா பாதிப்பு இல்லை. அதனால அது நமக்கு ஓரளவுக்கு சாதகத்தன்மையை காமிக்குது. இருப்பினும் பாத சனி யாரையும் முழுமையா நம்ப வேண்டாம். குறிப்பா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு நீங்க ஏதாச்சும் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசனையில இறங்குறீங்கன்னா அது குழப்பத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது நபரை நம்பி, அது உங்களுடைய நெருக்கமான சொந்தக்காரராக இருந்தாலுமே உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸா இருந்தாலுமே அவர்களை நம்பி இறங்குறது இப்போ சரியான அமைப்பா இருக்காது. உங்களை நம்பி நீங்க இறங்கலாம், அது உங்களுக்கு நிச்சயமா வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு அந்த விஷயத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு நீங்க தயாராகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய குடும்ப ஜோதிடரை ஒரு வாட்டி கேட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய முடிவுகளையும் மாற்றங்களையும் வச்சுக்கிறது முயற்சி பண்ணணும். மற்றபடி தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களை நம்பி நீங்க இறங்கி செயல்படுறதுக்கு நிச்சயமா சாதகமான போக்கு இந்த காலகட்டங்கள்ல உண்டு. தொழில் உத்தியோகத்துல நல்ல அபாரமான அபிவிருத்தியும் வளர்ச்சியும் நிச்சயமா அந்த காலகட்டங்கள்ல நமக்கு கொடுத்துரும். ஏன்னா ரெண்டு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம் மூணு பத்துக்குரிய நட்சத்திரத்துக்கு மேல சஞ்சாரம் செய்யுது. அதனால இது வந்து பொருளாதார முயற்சியை அபாரமா கொடுக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவோம். அந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அந்த முயற்சிகளுக்கான வெகுமதிகளை கட்டாயமா நம்ம அறுவடை செய்வோம். கடந்த காலகட்டத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்ம ஒரு மாதிரி எஃபோர்ட் போட்டிருப்போம். ஆனா நம்ம எஃபோர்ட் போட்டதுக்கான தகுந்த சன்மானமோ தகுந்த தகுந்த பாராட்டுகளோ நமக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க போடுற எஃபோர்ட்டுக்கான அந்த வெகுமதிகளையும் அந்த பாராட்டுதலையும் கட்டாயமா நீங்க அறுவடை செய்யலாம். அதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு தான். அடுத்தது ராகுடைய நட்சத்திரத்து மேல குரு பகவானுடைய சஞ்சாரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துல கரெக்டா பதிமூன்றாம் தேதி குரு பகவான் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பாரு. அந்த டைமிங்ல ராகு பார்த்தோம்னா புரட்டாதி சதயம் இந்த ரேஞ்சில வரும், அதுக்கு இடைப்பட்ட ரேஞ்சில வரும். அப்பயுமே வந்து avittam நட்சத்திரத்துல மேஜரா கிராஸ் பண்ணல, அதனால அது நமக்கு பெருசா நெகட்டிவ் இல்ல. ஜென்மஸ்தானத்துல ராகுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால, குரு பகவான் ராகுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யுது அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் மன ரீதியா ஒரு மாதிரியான கலக்கத்தை கொடுக்கலாம், மன ரீதியா ஒரு மாதிரியான சோர்வு தன்மையை கொடுக்கலாம், அல்லது மன ரீதியா ஒரு மாதிரியான குழப்பத்தன்மையை கொடுக்கலாம். முடிவு எடுக்கிறதுல ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம். இது மாதிரி சின்ன சின்ன ஒரு சில மிஸ்டேக் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். ஆனா அதை எளிமையா கடந்து வந்துருவீங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ரெண்டு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம் பஞ்சம ஸ்தானத்துல, அதுவே நமக்கு ஒரு பெரிய பலம் தான். ராகுடைய நட்சத்திரம்னாக்கா உங்களை பற்றிய அதிகமான சிந்தனை இருக்கும்னு அர்த்தம். நீங்க ஒரு விஷயத்தை வந்து இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான குழப்பத்தன்மையில இருப்பீங்க. ஆனா ரெண்டுல எதை சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத நீங்க உணரணும். நீங்க அந்த குழப்பத்தன்மையில இருக்கீங்களே, அதுல எதாச்சும் ஒண்ணு நீங்க சூஸ் பண்ணி அதுல டிராவல் பண்ணீங்கன்னா அதுல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உண்டு. நீங்க ரெண்டுல எதை சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி. அதை தான் பஞ்சமஸ்தானம் உறுதிப்படுத்துது. இதுவா அதுவா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்றதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணுவீங்க அப்படிங்கிறத ராகு மேல குருவுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இன்டிமேட் பண்ணுது. அதனால முடிவை டக்குன்னு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ரொம்ப காலம் தாழ்த்த வேண்டாம். ஏன்னா நம்ம கடந்த ரெண்டரை வருஷமாவே பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள்ல ரொம்ப லேட் ஆயிட்டோம். அதனால இதுக்கு மேலேயும் அதிகமான காலம் தாழ்த்த வேணாம். உங்களை நம்பி ஒரு விஷயத்துல தெளிவான முடிவு எடுத்து இறங்குங்க, அதுல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உண்டு. எதை சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. ரெண்டு ஆப்ஷன்ல எதை சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. அதை எப்போதும் நீங்க மைண்ட்ல ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணிக்கோங்க. அடுத்தது சுய சிந்தனை. ஏன்னா ராகு சுயஸ்தானத்துல அவருடைய சாரத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும் அப்படிங்கிறதுனால சுய சிந்தனை, உங்களை பற்றிய சிந்தனை, நம்ம ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறோம், ஃபியூச்சர்ல ஒரு ஐம்பது வயதுக்கு மேல நம்ம என்ன போறோம் பண்ண போறோம், அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்களா இருக்கீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் சம்பந்தமான சிந்தனையை பத்தி யோசிப்பீங்க. நம்ம எப்ப நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், அது சம்பந்தமான யோசனை நமக்கு அதிகமா வரும். சுய சிந்தனை, நம்மளை பற்றிய சிந்தனை அதிகமா இருக்கும். நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து எப்படி போறது, நம்ம ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கலாமா, நம்முடைய மைண்ட் செட் எப்படி நம்ம ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது அப்படிங்கிற தேடல் எண்ணம் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய மென்டல் ஹெல்த், இதுல எல்லாம் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. அதெல்லாம் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குங்கிற பட்சத்துல அதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கடந்த காலகட்டங்களில் நம்மளை பற்றிய சிந்தனை நமக்கு அதிகமா இருந்திருக்காது. நம்ம இது வேற ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்பட்டு கவலைப்பட்டுட்டு அப்படியே டிராவல் பண்ணிட்டே இருந்திருப்போம். இப்ப நம்மளை பற்றிய கவலைகள் வந்து அதை சரிப்படுத்தும், நமக்கு இருக்கிற குறைகளையும் பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். அடுத்தது குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். கரெக்டா ஆகஸ்ட் பனிரெண்டுல இந்த ஆக்டிவேஷன் ஸ்டார்ட் ஆயிடும். சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பொருளாதார சிந்தனை ரொம்ப ஹைப்பா இருக்கும். பணம் அப்படி சம்பாதிக்கணும் இப்படி சம்பாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் ரொம்ப பீக்ல இருக்கும். பணத்தை அதற்கு தகுந்தாற் போல சம்பாதித்தும் காட்டுவீங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால வரக்கூடிய பொருளாதாரம் ஃபேமிலி ரிலேட்டடா அதிகமா செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், இதுல செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மூத்த சகோதரத்துவம், மூத்த மகன், மூத்த மருமகன் இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விரைய செலவுகள் ஆகலாம். ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அதிகமா செலவு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா மேக்சிமம் நெகட்டிவான செலவா இருக்கிறது வாய்ப்புகள் மிக மிக குறைவு. செய்யக்கூடிய செலவுகளுக்கான வெகுமதிகளை நீங்க கூடவே அறுவடை செய்வீங்க. அது மட்டும் இல்லாம செய்யக்கூடிய செலவுகள்ல ஒரு மகிழ்ச்சி தன்மை இருக்கும். செலவு பண்ணிட்டு ஏன்டா பண்ணோம் அப்படின்னு நினைக்காம செலவு பண்ணிட்டு ஓகே இது ஒரு நல்ல மாற்றம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு மன நிறைவை இந்த காலகட்டம் நமக்கு கொடுக்கும். ஸோ அதன் வகையில இந்த செலவுகள் வந்தாலும் நமக்கு சாதகத்தன்மை தான். செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி பொருளாதார வரவு மிகச்சிறப்பா இருக்கும். அதையும் நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல குருவுடைய சஞ்சாரம், குரு வந்து பதினொன்னு ரெண்டுக்குரியவர். அதனால தேவைகள், நம்முடைய கமிட்மெண்ட், ரொம்ப நாளா இருந்த குறை, ஃபேமிலியில நம்ம மேல இருந்த கரை, அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். ஃபேமிலியில இருந்த குழப்பமான சூழ்நிலையெல்லாம் சரி பண்ணுவீங்க. நிறைய பேர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றதெல்லாம் ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு மேல ஸ்டார்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி வீடு கட்டி தடைப்பட்டு போயிருக்குன்னா அந்த தடைப்பட்ட விஷயங்களை ரீஸ்டார்ட் பண்ணி பினிஷ் பண்ணுவீங்க. அதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. நிறைய பேர் கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, அதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்கு. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் நிறைய பேருக்கு ஏற்படும். அதுல சாதகத்தன்மையான ஒரு இடமாற்றம் இந்த காலகட்டங்களில் நிச்சயமா ஏற்படும். அடுத்தது பார்த்தோம்னா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா வந்து சனியுடைய பார்வை அஷ்டமத்துல, மாங்கல்ய ஸ்தானத்துல சனியுடைய பார்வை. அடுத்து பார்த்தோம்னா ராகு கேது ஒன் அண்ட் செவன்ல இருக்கும், கலத்திர ஸ்தானத்துல கேதுடைய சஞ்சாரம் இருக்கும். இது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. அல்ல திருமணம் ஆனவர்களா இருக்கீங்கன்னா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அவருடைய மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
மேக்சிமம் அந்த வாக்குவாதத்தை அவாய்ட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. வாக்குவாதம், ஆர்குமெண்ட்லாம் இந்த நேரத்துல இருக்கக்கூடாது. ஒரு சிலர் கடந்த காலகட்டங்களில் பிரிஞ்சு கூட இருக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட அமைப்பு தான் கடந்த காலகட்டங்கள்ல இருந்துச்சு. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்ல, நிறைய பேர் பிரிஞ்சு இருக்கிற ஒரு தன்மை, இதெல்லாம் நிறைய பேருக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கும். இருப்பினும் இந்த காலகட்டம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே மாதத்துக்கு பிறகு பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் உண்டு. அதே சமயத்துல காலம் அந்த அளவுக்கு சாதகமா இல்ல திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவுல. அதனால வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விட்டுறாம கொஞ்சம் இழுத்து பிடிச்சி எல்லாரையும் நம்ம நம்ம பக்கம் மாத்திக்கிறதுக்கான முயற்சியை நம்ம பண்ணணும். கொஞ்சம் எல்லாரையும் இழுத்து பிடிச்சி ஈகோலாம் விட்டுட்டு நீங்களே இறங்கி போயிடுறது நல்லது. நீங்க போயிட்டு சிலிண்டர் ஆயிடுறது நல்லது. விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை. மனம் அவ்வளவு எளிமையா ஏத்துக்காததான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு டைம் அதை மாதிரி பண்ணி பாருங்க, அதோட மாற்றமே வேற மாதிரி இருக்கும், மிக அற்புதமா இருக்கும். அதனால நீங்க இறங்கி போயிடுங்க. அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு அதிகமான அளவுல கிடைக்கும். பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல கிடைக்கும். அதே சமயத்துல ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் பழைய கதைகளை பேசி மீண்டும் மீண்டும் அதே வருத்தத்துக்குள்ள போகாம புதிய வாழ்க்கையை ரீஸ்டார்ட் பண்ணுங்க. அது ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குழப்பங்கள் இருந்தாலும் சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு அமையும். அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா அந்த திருமண முயற்சிகள்ல தடை தாமதத்தோட ஒரு சில கலக்கத்தோட ஒரு சில குழப்பத்தோட நல்ல செய்தியை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து திரிகோண ஸ்தானத்துல இருக்காரு. திரிகோண ஸ்தானத்துக்கு குரு வந்தாலே மங்கள விசேஷம்னு அர்த்தம். ஃபேமிலியில ஏதோ ஒரு ரூபத்துல நல்ல விஷயம் நடக்கும், சுப மாற்றம் நடக்கும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கிறதுனாலையும் அஷ்டமத்துல சனியுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் ஒரு சில குழப்பங்களோட ஒரு சில மன வருத்தங்களோட திருமண முயற்சிகள்லாம் நல்ல செய்தி கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி சாதகம் தான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா என்ன, ஒரு விஷயம் தடைப்படுற மாதிரி, ஒரு விஷயம் ஒரு வாட்டியில முடியறதுக்கு ரெண்டு மூணு வாட்டி அட்டம் ஆகி முடியறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அது ஒரு மாதிரி நமக்கு மன ரீதியா ஒரு மாதிரியான கலக்கத்தை கொடுக்கும். இந்த நேரத்துல தடைப்படுறது தாமதப்படுறது நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் தடை தாமதத்தோட நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்றேன். அதுல திருமண முயற்சிகளை பண்ணலாம். திருமண முயற்சிகள்ல ஒரு சில குழப்பங்களோட நல்ல செய்தி, நல்ல மாற்றத்தை நீங்க பண்றதுக்கு சாதகமான காலகட்டம். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? மாணவ மாணவிகளுக்கு பெருசா நெகட்டிவா எதுவும் இல்லை. அதுலயும் avittam நட்சத்திரத்துக்கு மேஜரா எந்த இஷ்யூ இருக்காது. கல்வியில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலயும் வந்து இந்த ஜூன் பதிமூணுக்கு மேல ஒரு சிலருக்கு சிந்தனை குழப்பம் ஏற்படலாம், ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத தன்மை ஏற்படலாம். அதை மட்டும் நீங்க சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூ இல்லை, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். கல்வியில ஏற்பட தடை, தாமதம், குழப்பம் அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். தடைப்பட்டவர்களுக்கு கல்வியை மீண்டும் தொடர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா நீங்க ஏதாச்சும் அரியர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணிடலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்கு. எனவே கல்வியை பொறுத்த வரைக்கும் பெருசா குழப்பம் இல்ல, தடுமாற்றம் இல்ல. முடிவு எடுக்கிறதுல ஒரு சில திணறல் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு, அதை மட்டும் பிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு. மேலோட்டமா பார்க்கும்போது அது நல்லதுதான். உள்ளார்ந்து போகும்போது ஒரு சில மருத்துவ செலவு அப்படிங்கிற அமைப்பு கொடுக்குது. இருப்பினும் குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கட்டாயமா உண்டு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த நேரத்துல முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கான நல்ல செய்தியை நிச்சயமா அறுவடை செய்யலாம். அடுத்து பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த வருத்தம், பிள்ளைகளோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ணுவீங்க, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. மேலும் பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. அதன் ரீதியா சுப விரய செலவு உண்டு. அதன் ரீதியா மன மகிழ்ச்சியும் உண்டு, மன நிறைவும் உண்டு. ரொம்ப நாள் கவலைக்கு இப்ப ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படிங்கிறது வரப்போகுது. அடுத்தது காதல் உறவு, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இருந்த குழப்பம்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். அதெல்லாம் சரி பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சிகளை பண்ணுவீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமா ஹெல்த். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டத்துக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமான காலகட்டம் தான். கடந்த காலகட்டங்கள்ல உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் நிவர்த்தி கிடைச்சிரும். அந்த மருத்துவ செலவை செய்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை ரெடி பண்றதுக்கான டைம் பீரியட் தான். மருத்துவ செலவு வருதேன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்துல பண்ற மருத்துவ செலவு அர்த்தமுள்ள செலவா இருக்கும். ரொம்ப நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கும். அடுத்தது உடல் ஆரோக்கியத்தை இன்னும் செம்மைப்படுத்துறதுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கோங்க. டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் முடி கொட்டுற பிரச்சனை கடந்த காலகட்டங்கள்ல நிறைய இருந்திருக்கலாம். அதே போல தலைவலி இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம முகம் அதோடைய பொலிவு அப்படிங்கிறது குறைஞ்சு போயிருக்கும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல இருக்கு. அவிட்டத்துக்கு மேஜரா இஷ்யூ இல்லைனாலும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டா எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்திக்கோங்க. அட் சேம் டைம் பார்த்தோம்னா இந்த முடி வளர்ச்சி, முகப்பொலிவு இதெல்லாம் வந்து நீங்க சரி பண்றதுக்கு, அந்த தோற்றத்துல இருக்கிற அந்த கொஞ்சம் அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை சரி பண்றதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை ஜூஸ் எடுத்துக்கோங்க. மற்றபடி அந்த கேரட், பீட்ரூட் இதுலலாம் ஜூஸ் அடிச்சு நீங்க நிறைய சாப்பிடுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பொலிவை கொடுக்கும். ஹேர் லாஸ் இருந்துச்சுன்னா, அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். மற்றபடி உங்களை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு நீங்க என்னெல்லாம் சப்ளிமெண்ட் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல மூணு வேளை நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. அதுல எல்லாம் குறையெல்லாம் வைக்காதீங்க. வாழ்றதே சாப்பிடுறதுக்காக தான். அதெல்லாம் நல்ல சுத்தமான உணவுகளா சாப்பிடுங்க. சாப்பாட்டுல மிச்சம் பண்ணி நம்ம ஒண்ணும் பண்ண போறது இல்ல. சாப்பாட்டுல மிச்சம் பண்ணி கொண்டு போய் ஆஸ்பத்திரி செலவா வேணா கொடுக்கலாம், அதுக்குன்னா வாய்ப்பு இருக்கு. நல்லா சாப்பாட்டுல எல்லாம் மிச்சம் பண்ணாதீங்க. நல்லா வயிறார சாப்பிடுங்க. உங்களால முடிஞ்சா பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் உணவு தானம் பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மென்டலி கொஞ்சம் ஃப்ரீயா டிராவல் பண்ணுங்க. எதை நினைச்சு பெருசா ஒரியெல்லாம் பண்ணிக்க வேண்டாம். இதன் பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது மே மாதத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் கும்பத்திற்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். அதே avittam நட்சத்திரத்துக்கு ராகுடைய என்ட்ரி நட்சத்திரத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மாதிரி மென்டல் பிரஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். அதன் வரைக்கும் உங்களுக்கு மேஜரா எந்த இஷ்யூ இருக்காது. ஃப்ரீயா உங்களுடைய கோலை நோக்கி நீங்க டிராவல் பண்றதுக்கு ரொம்ப ஏதுவான காலகட்டம். ஓவராலா இந்த குரு பெயர்ச்சி கும்பராசி avittam நட்சத்திரக்காரர்களுக்கு சுபத்துவமா தான் இருக்கு. இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் ரொம்ப சுபத்துவமா தான் இருக்கு. மேஜரா எந்த இஷ்யூ இல்ல. ஏன்னா நம்ம நட்சத்திரத்தை நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய கிரகங்கள் எதுவும் பாதிக்கல, அதோடைய சஞ்சாரம் எதுவும் இல்ல. அதனால இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் ஒரு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக நமக்கு அமையும். நிறைய நல்ல மாற்றங்களும் கடந்த காலகட்டங்களில் நம்ம இழந்த விஷயங்களை இந்த காலகட்டங்களில் மீண்டும் பெறறதுக்கான வாய்ப்புகளும் மிகச்சிறப்பான முறையில் அமையும். வர வாய்ப்பை கரெக்டா யூஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. இந்த காலகட்டங்களில் நமக்கு வர தடை கூட சுபத்துவமாக தான் முடியும். அதை எப்போதும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.
இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் எழுபது சதவீத பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த முப்பது சதவீதத்திலையும் பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் முப்பது சதவீதம் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி. அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.